இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரவேற்கக்கூடிய எஸ்ஐ மற்றும் பிசி தேர்வுகளுக்கான புதிய வகுப்புகளுக்கான அட்மிஷன் வந்து எங்க பயிற்சி மையத்தில் தொடர்ந்து நடைபெறுது சோ அட்மிஷன் போடணும்னு நினைக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த நம்பர்ஸ் நீங்க வேலூரா இருந்தா வேலூர் பிரான்ச்சுக்கும் திருச்சி அந்த திருச்சி பிரான்ச்சுக்கும் நீங்க கான்டாக்ட் பண்ணி என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா டீடெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம் சோ வகுப்புகள் தோங்கும் நாள் புதிய வகுப்புகள் எப்போ ஸ்டார்ட் பண்ண போறாங்கன்னு பாத்தீங்கன்னா பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி சோ எஸ்ஐ மற்றும் பிசி தேர்வுக்கான புதிய புத்தகங்களும் எங்க இடத்துல விற்பனையில் இருக்கு சோ அது வேணும்னாலும் இந்த ரெண்டு நம்பருக்கு எதுக்குனாலும் கான்டாக்ட் பண்ணி என்ன பண்ணிக்கலாம் ஆர்டர் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் சோ சைரன் டெஸ்ட் பேட்ச் வந்து திருப்பியும் ஓபன் பண்ணிருக்கோம் அட்மிஷன் சோ வேணும்ன்றவங்க அட்மிஷன்ஸ் போட்டுக்கலாம் ஃபார் எஸ்ஐ எக்ஸாமினேஷன்ஸ் உன்னை ஆக்கிடும் எஸ்ஐ ன்னு சொல்லிருக்கேன் ஏனா சைரண்டினி முதல் இரண்டே எடுத்து தான் தமிழ்ல இருக்க சில முக்கியமான விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம் சோ தமிழ்ல இந்த மாதிரி கேள்விகள் நாம நிறைய பாத்துறோம் ஏனா இதெல்லாம் வந்து எல்லா क्वेश्चन பேஸ்ல ரிபீட்டும் ஆயிருக்கு இலைகளுடைய பெயர்கள் அதாவது ஒரு தாவரங்களுடைய இலைகளுடைய பெயர்களை பத்தி கேட்டிருக்காங்க சோ இலைகளின் பெயர்களை நமக்கு பொறுத்துகளையும் வைக்கலாம் அல்லது சரியான இனி இல்லாதது நீக்குகன்னு சொல்லிட்டு வைக்கலாம் இல்லையா डायरेक्टली ஒரு மல்டிபிள் சாய்ஸ் क्वेश्चन ஆவும் கேட்கலாம் சோ பொறுத்துகளை கேட்கலாம் பொறுத்த மற்ற இனியா கேட்கலாம் எல்லாம் என்ன வேணா கேட்கலாம் எல்லாத்தையுமே ஞாபகம் வச்சு பண்றதுக்கான வழியை பாருங்க இந்த தாவரத்தினுடைய இலை பெயர்கள் ஓகேவா சோ இப்ப நீங்க தெரிஞ்சுக்க போற விஷயம் மா பலா வாழை இந்த ஆள் அரசு மா பலா வாழை இதனுடைய இலைகளுடைய பெயர்கள் என்னன்னு சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா இலை தான் சொல்லுவாங்க ஓகேவா

தால் அப்போ நெல் வரகு இதனுடைய இலை பெயர்கள் என்ன சொல்லுவாங்க தால் அடுத்தது மல்லி நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ண முடியும் கொத்தமல்லி வாங்கினாரியா கொத்தமல்லி அப்படின்னும் போது அது என்னன்னு சொல்லுவாங்கன்னா தழை கொத்தமல்லி தழை என்னது கொத்தமல்லி தழை அடுத்தது சப்பாத்தி கல்லி தாழை தாழைனா தாழம்பூ சப்பாத்தி கல்லினா அந்த பாலைவனங்கள்ல இருக்கக்கூடிய சப்பாத்தி கல்லி நம்ம எங்க வீட்டு கூட சில இடத்துல பாத்துருப்போம் அப்ப சப்பாத்தி கல்லி தாழை இதை என்னன்னு சொல்லுவாங்கன்னா மடல் என்னன்னு சொல்லுவாங்க மணல் ஏன்னா அதுல முள் இருக்கும் தாழம்பூ அந்த முள் இருக்கும் சப்பாத்தி முள் இருக்கும் இதை எடுத்து கண்டிப்பா நம்ம என்ன ஆயிடும் அந்த காலத்துல வந்து வந்து செய்திகள் எல்லாம் பார்க்கும்போது திறந்து நெஞ்சையே தைக்கிற மாதிரியான ஒரு செய்திகள் புண்ணு மாதிரி குத்திடுமே அப்படின்னு சொல்லுவாங்க அப்ப மடல் ஓகேவா அப்போ சப்பாத்தி கல்லி தாழை இது என்னன்னு சொல்லுவாங்க மடல் அப்ப இதெல்லாம் ஞாபகம் இருக்கா அப்ப இந்த பக்கம் போய் இந்த பக்கம் இருக்கிறது கரும்பு நானல் பருவம் வந்து பாத்தீங்கன்னா இலையே ரொம்ப பெருசா இருக்கும் மயிலோட தோகை மாதிரி நல்லா பெருசா இருக்கும் சோ அதனுடைய பெயர் என்னன்னு பாத்தீங்கன்னா தோகை என்னது தோகை அப்ப கரும்பு நாரல் இவற்றை என்னன்னு சொல்லுவாங்க தோகைன்னு சொல்லுவாங்க பனை தென்னை பனை மரத்துல இருக்கிறதையும் தென்னை மரத்துல இருக்கிறதும் என்ன சொல்லுவாங்க ஏய் பனை ஓலை பறிச்சு கொடுப்பா தென்னை ஓலை பறிச்சு கொடுப்பா ஓலை பின்னணும் அப்படின்னு சொல்லுவாங்க அப்ப தென்னையும் பனையும் என்ன வரும்னு பாத்தீங்கன்னா ஓலை அடுத்தது லாஸ்ட் ரவுண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்ன ரீசெண்டாக கூட நிறைய எக்ஸாம்ஸ் கேட்டிருக்காங்க கமகு என்பது நம்ம பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க கமகு என்றால் கூந்தல் கமகு என்றால் கூந்தல் அந்த கமுக வந்து என்னன்னு சொல்லுவாங்க கூந்தல்னு சொல்லுவாங்க ஓகேவா அப்ப இது எல்லாமே எல்லா பேர் ஞாபகம் இருக்கா அப்போ அகத்தின் கிட்ட என்ன சொல்லிடணும் கீரை ஏன்னா அகத்த கீரை பசல கீரை முருங்கை கீரை அதே ஆள் அரசியல மாயல பலாயல ஆஹ் வாழையலை அடுத்தது அருகு அருகுனாலே என்ன அருகம் புல் கோரை புல் புல் அப்படின்னு ஞாபகம் வந்துடணும் தழை அப்படின்னாலே மல்லித்தழை நெல்லு வரகு அப்படின்னாலே தால் ஏன்னா அதெல்லாம் தினைப்பயிர்கள் சப்பாத்தி கல்லி தாழைன்னா தைக்கிற மாதிரி நமக்கு நியூஸ் கள்ளி தாழைலாம் மடல் அடுத்தது கரும்பு நானல் அப்படி பெருசா இருக்கும் நானல் அப்படி கரும்புனாலே ரொம்ப வந்து வந்து பெருசா இருக்கும் மயில் தோகை மாதிரி பனைத்தன்ல ஓலை கமுகு என்றால் கூந்தல் சோ இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டா இதெல்லாம் தாவரத்துடைய இணைப்பயிர்கள் அடுத்தது போலாமா

நிறைய இடத்துல கேட்டு இருக்காங்கல்ல அதான் எல்லாருக்குமே தெரியும் அப்போ மரியானா அகழி எங்க உள்ளதுன்னா பசிபிக் கோஷன்ல இருக்கு பசிபிக் பெருங்கடல் அதை மில்வாக்கி அகழி இதெல்லாம் தான் நம்ம டீசி ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி படிச்சுக்கணும் மில் வாக்கி வாக்கி வாக்குனா எங்க போவோம் நம்ம லேண்ட்ல தான் நடப்போம் ஓகேவா நம்ம லேண்ட்ல தான் நடப்போம் வாக்குனா அப்போ அட்லாண்டிக் அட்லாண்டிக் பெருங்கடல் அட்லாண்டிக் ஓஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அட்லாண்டிக் பெருக்கடல்ல தான் எது இருக்கு மில்வாக்கி அப்ப வாக்குனா நடக்கிறது எங்க நடப்போம் லேண்ட்ல நடப்போம் அப்ப மில்வாக்கி அட்லாண்டிக் ஓகேவா ஜாவா அகழி ஜாவா அகழி இதை எதுவும் பார்க்கலாம்னா ஜாவியா போய் பார்க்கலாம் ஜாவானா என்னது ஜாவியா போய் பார்க்கலாம் அது மட்டும் இல்லாம தான் ஜாவா துறையை சேர்ந்த கணையில ஜாவான ஒரு ப்ரோக்ராமிங் கூட இருக்கு தான் ஜாவா துறையை சேர்ந்த சிறந்த வல்லுநர்கள்லாம் இருக்காங்க அப்ப தான் அது இருக்கு சோ இந்திய பெருங்கடல் ஓகேவா இந்திய பேருக்கு இங்க இருக்கிறதுல எதவும் ஈஸியா பாப்பானா ஜாவா வரும் எனக்கு கிட்ட இல்ல சோ ஜாவா பேர் அகழி எங்க இருக்கு அப்படின்னு கேட்டாங்க எங்க சொல்லலாம் இந்திய பேருங்களை ஜாலியா வர இங்கதான் இருக்கு இருக்கிறது இந்திய பேருங்களை சீக்கிரமா நம்மளால போய் பார்க்க முடியும் வேற எதாவது பேருங்களை போய் பார்க்க முடியுமா கண்டிப்பா முடியாது ஏன்னா நமக்கு ரொம்ப தமிழகத்தை சேர்ந்த எல்லாருக்குமே கிட்ட இருக்கிறது இந்திய பேருங்களை தான் சோ ஜாலியாவா போய் பார்க்கலாம் ஜாலியாவா ஜாவா ஜாவா அகழி எங்க இருக்கு இந்திய பேருங்கள் தென் சாண்ட்விச் அகழி பேர்ல இருக்கு சவுத் சாண்ட்விச் அப்படின்னா தென்னு இருக்கா அப்ப தென் பெருங்கடல்

ஏன் நான் பெரும்பொழுது லெசின் லெசி சொல்றனா மருதமும் சரி நெய்யுறதும் சரி ரெண்டுத்துக்குமே என்ன வரும் ஆறு காலங்கள் தான் வரும் பெரும்பொழுதா ஸோ அதனால் இந்த மேக்ஸ் ஆஃப் ஃபாலோவிங்ல இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து மிக குறைவு தான் அதனால் பெரும்புழுது கடைசியா படிச்சோம் ஓகேவா நான் சொல்றது இந்த தெய்வங்கள் நல்லா படிச்சோம் சிறுகுளத்து நல்லா படிச்சோம் அதனுடைய ஊர்கள் பெயர் நல்லா படிச்சோம் அப்ப குறிஞ்சி முல்லை மருதம் இதல் பாருங்க இதெல்லாம் என்னென்ன மாதிரியான நிலங்கள்ன்றது உங்களுக்கே தெரியும் குறிஞ்சி என்பது மலையும் மலை சார்ந்த இடம் முல்லை என்பது காடும் காடு சார்ந்த இடமும் மருதம் என்பது வயலும் வயல் சார்ந்த இடமும் நீர் வந்து ஆஹ் கடலும் கடல் சார்ந்த இடமும் பாலை வந்து மணலும் மணல் சார்ந்த இடமும் இந்த மாதிரி இருக்கக்கூடிய இதுக்கு நம்ம இப்ப ஒவ்வொரு கடவுளா பாத்துட்டு வரப்போம் ஓகேவா ஃபர்ஸ்ட் குறிஞ்சியினுடைய தெய்வம் யாருன்னா முருகன் குன்றை இருக்கும் எல்லாம் குமரன் இருக்கும் இடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க அப்ப குன்று என்றால் மலை மலை இருக்கக்கூடிய இடங்கள்ல எல்லாம் திருத்தனி ஆகட்டும் யார் ஆகட்டும் முருகன் எங்கே உட்காந்து உட்காந்து அப்போ குறிஞ்சி நிலத்திற்குரிய கடவுள் யாரு முருகன் இதே முல்லை நிலத்திற்குரிய கடவுள் யாருன்னா திருமால்

அப்படின்னு சொல்லுவாங்க இந்த பேரு எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கலாம் ரீசெண்டா பொன்னியின் செல்வன் படத்துல ஒரு பாட்டே வரும் செங்குருதி செய்யோனே அப்படின்னு வரும் செங்குருதி செய்யோன் அப்படின்னா செங்குருதி அந்த சேயோன் என்பது முருகரை பற்றிய ஒரு பாடல் அது இப்ப ரீசெண்டா வந்து இதெல்லாம் போடுவாங்க ட்ரெண்டா ஆயிட்டு ரீல்ஸ் எல்லாம் கூட போட்டுருவாங்க முருகர் சிலையை வச்சுதான் அப்ப சேயோன் என்றால் யாரு

இருக்கக்கூடிய பொழுதுல தான் எங்க குறிக்கப்பட்டிருக்கு அப்ப குறிஞ்சினாலே யாமம் இதை ஞாபகம் வச்சுக்கிறத விட முதல்ல முல்லை ஞாபகம் முல்லை மாலை முல்லை பூ சாயங்காலமா பூக்கும் அப்ப மாலையில் ஞாபகம் வச்சுக்கோங்க லை லையிலே முடியுது அப்ப காலை ஞாபகம் வச்சுக்காதீங்க முல்லை மாலை ஓகேவா மாலை சாயங்காலம் தான் வந்து முல்லை பூ பூக்கும் மருதம் தம் தம் அடிச்சா போக வரும்ல அதே மாதிரி வைகரை அதிகாலையிலயும் என்ன இருக்கும் போக இருக்கும் ஓகேவா அதிகாலையிலயும் என்ன இருக்கும் போக இருக்கும் சோ ஒரு மாதிரி பனிமூட்டமா தான் இருக்கும் அப்போ தம் போக மருதம் சுவைகரை அடுத்தது நீரல் அப்படின்னா ஏற்பாடு நெய் வந்து என்ன பண்ணுவாங்க ஏற்பாடு பண்ணுவாங்க ஏன்னா பால்ல இருந்து ஒரு ப்ராசஸ் எடுக்கணும்னா நெய்யை வந்து என்ன பண்ணுவாங்க ஏற்பாடு பண்ணுவாங்க பால்ல இருந்து ஏற்பாடு பண்ணுவாங்க பாலை நண்பகல் பாலைனாலே வறண்ட பாலை வேணும் அப்போ கொழுக்கு வெயில் அப்ப அதுக்கு ஏற்ப போனது என்ன நண்பகல் குறிஞ்சி என்னது யாமம் அப்ப டக்குன்னு சொன்னது பார்க்கலாம் குறிஞ்சி யாமம் முல்லை மாலை அதே மாதிரி மருதம்

இந்த இதுதான் ஊர்களாக இருக்கும் அப்ப பாடி பாடிச்சு பாடி சேரி இதெல்லாம் வந்து எந்த நிலத்திற்குரியது முல்லை நிலத்திற்குரியது முல்லைனாலே என்னது பாடி சேரி குறிஞ்சினாலே என்னது சிறுகுடி அப்படின்ற மாதிரி வரும் பேரூர் மூதூர் இதெல்லாம் எதுக்கு வரும் பாத்தீங்கன்னா மருதம் நீதலுக்கு என்ன வரும்னு பாத்தீங்கன்னா பட்டினம் பாக்கம் பட்டின பாக்கம் பட்டினம் பாக்கம் பாலம் என்ன வரும்னு பாத்தீங்கன்னா குறும்பு சப ஊர்களுடைய பெயர்கள் இதுதான் அப்ப சிறுகுடினா இது குறிஞ்சி அதே முல்லைக்கு என்னெல்லாம் வரும் பாத்தீங்கன்னா பாடிச்சேரி இதே மாதிரி மருதம்க்கு என்ன வரும்னு பாத்தீங்கன்னா பேரு மூது நெய்தலுக்கு என்ன வரும் பட்டினம் பாக்கம் லாஸ்ட் வந்து பாலக்கிணவரும் குருங்கு ஓகேவா இது எல்லாமே ஞாபகம் தெய்வங்கள் சொல்லிட்டு சிறு பொழுதுகள் சொல்லிட்டு வேற என்ன சொன்னாங்க ஊர்கள் சொல்லிட்டேன் இது எல்லாமே ஞாபகம் வச்சுக்கோங்க நல்லபடியா படிச்சு வைங்க சரி இந்த ஐந்து கேள்விகளுக்கு பதில் சொல்லலாமா நெல்லினுடைய இழைப்பயிர நம்ம இலைப்பயிர்கள் பார்க்கும்போது நெல்லினுடைய இறைப்பயிரா என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்றது உங்களுக்கே தெரியும் நெல்லு கூடவே என்ன சொல்லியிருந்தேன் சொல்லியிருந்தேன் அப்ப நெல்லினுடைய இடைப்பயிர் என்ன வரக்கு என்ன வரக்கு அதே தான் கமுக என்ற சொல்லின் பொருள் என்ன அதே இலைப்பயிர்கள் கடைசியா சொல்லிருந்தேன் கமுக ரொம்ப முக்கியமா எக்ஸாம் என்ற இருந்தாங்க பொருள் என்ன அடுத்தது மீன் வாக்கி அழகி அகழி என்று அகழிகள் நடக்கும்போது ஐந்து அகழிகள் சொல்லியிருந்தா அந்த மீன் வாக்கி அப்படின்னு சொல்லும்போது அந்த வாக்கியை பண்ணி சொன்னா நீ உனக்கே தெரியுமா மீல் வாக்கி அழகி

அடுத்தது கூறும் முன்னாடி இருக்குன்னு சொன்னேன் சரி இது எல்லாமே ஞாபகம் வச்சிருந்தா இந்த ஐந்து கேளைக்கு டக்கு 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 டக்குன்னு ஆச்சர் பட்டு போயிட்டே இருக்கோம் ஸோ இன்னைக்கு காஃபி என்னோடைய ஆறி போச்சு உங்களுடைய காஃபி என்ன ஆச்சுன்னு தெரியல சோ நாளைக்கான வீடியோவை நம்ம தொடர்ந்து பார்ப்போம் காஃபியை படிச்சுக்கிட்டே ஓகேங்களா சரி நினைந்தீர்கள் காவலர்களே தொடர்ந்து பாய்ப்பு உங்கள் முறை பயிற்சி வயதுல நன்றி வணக்கம்